தாஜ்மஹாலின் ரகசிய அறைகள் திறக்கப்பட்ட போது என்ன நடந்தது? நீண்ட காலமாக ஒரு வாதம் நடைபெற்று வருகிறது. தாஜ்மஹால் உண்மையில் ஒரு மசூதியா அல்லது அது ஒரு சிவன் கோயிலா? சிலர் இதை வெறும் கற்பனையாக கருதினார்கள். ஆனால் தற்போது மூடிய அறைகள் திறக்கப்பட்ட போது கிடைத்த ஆதாரங்கள் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தாஜ்மஹால் தேஜோ மகாலயா என அழைக்கப்பட்ட ஒரு சிவன் கோயிலாக இருந்ததாக பலரும் நம்புகின்றனர். ஆனால் ஷாஜகான் அதை மாற்றியதாக கூறப்படுகிறது. நீங்கள் அந்த தகவல்களை அறிந்து ஆச்சரியப்படுவீர்கள். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விஷயம் இந்தியாவின் வரலாற்று மர்மங்களில் ஒன்றாக இருந்து வரும் தாஜ்மஹாலை பற்றியது. அது உண்மையில் ஒரு இந்து கோயிலா? பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்தியாவின் வரலாறு பல மாற்றங்களை சந்தித்துள்ளது. மன்னர்கள் மாற்றப்பட்டார்கள், பேரரசுகள் வீழ்ந்தன, புதிய கட்டிடங்கள் உருவாக்கப்பட்டன. ஆனால் ஒரு கட்டிடத்தின் பின்னணி பற்றி தொடர்ந்து ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் தாஜ்மஹால். புகழ்பெற்ற வரலாற்றாளர் புருஷோத்தம் ஓக் அவர்கள் தனது ஆராய்ச்சியில் கூறியதாவது, தாஜ்மஹால் என்பது இஸ்லாமிய கட்டிடக்கலை மட்டுமல்ல, அது ஒரு காலத்தில் இந்து கோயிலாக இருந்தது. இது ஒரு சிவன் கோவில் என்பதற்கான 700க்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் உள்ளன. புருஷோத்தம் ஓக்கின் ஆய்வுகளின்படி தாஜ்மஹலுக்கு முன்னர் தேஜோ மகாலயா என்ற சிவன் கோவில் இருந்தன. தேஜஸ் என்றால் ஒளி, மகாலயா என்றால் ஒரு பெரிய ஆலயம். இது உண்மையில் நாகநாதேஸ்வரர் சிவன் கோயிலாக இருந்ததாகவும் இதில் பிரகாசமான சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. புகழ்பெற்ற வரலாற்றாளர் புருஷோத்தம் ஓக் அவர்களின் ஆய்வின்படி தாஜ்மஹால் உண்மையில் தேஜோ மகாலயா என்ற ஒரு சிவன் கோயிலாக இருந்திருக்கலாம். இது சாதாரணமான கோயில் அல்ல. இதில் பிரம்மாண்டமான சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்ததாகவும் பல்வேறு தேவ தேவதைகள் வழிபட்டப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. முகலாய பேரரசர் ஷாஜகான் தனது மனைவி மும்தாஜ் நினைவாக ஒரு மக்பராவை கட்ட வேண்டும் என நினைத்து, ஆனால் ஒரு புதிய கட்டடத்தை உருவாக்குவதற்கு பதிலாக அக்ராவில் மிகப் பழமையான பிரம்மாண்டமான கோயிலாக இருந்த தேஜோ மகாலயாவை தேர்வு செய்தார். முதலில் மும்தாஜ் மஹால் மத்திய பிரதேசத்தின் புர்கான்பூரில் தற்காலிகமாக அடக்கம் செய்யப்பட்டார். 6 மாதங்கள் கழித்து ஆக்ரா நகருக்கு அவரது உடல் கொண்டு வரப்பட்டது. பின்னர் மகாராஜா ஜெய்சிங் இருந்த தேஜோ மகாலயா சிவன் கோயிலை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதை ஒரு இஸ்லாமிய மக்பராவாக மாற்றினார். இஸ்லாமியர்கள் உடலை அடக்கம் செய்யும் இடம் கபர்ஸ்தான் என அழைக்கப்படுகிறது. ஆனால் மக்பரா என்பது முக்கியமானவர்களின் சமாதிக்கு பயன்படுத்தப்படும் வார்த்தையாகும். இதன் அடிப்படையில் தேஜோ மகாலயா கோயிலில் மொத்தம் 22 அறைகள் இருந்தன.
இதில் வெவ்வேறு தேவ தேவதைகள் வழிபட்டிருந்தனர். முதலில் பிரகாசமான சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது என்பதால் இதற்கு தேஜோ மகாலயா என்ற பெயர் வந்ததாக நம்பப்படுகிறது. இன்று அந்த அறைகள் நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளன. தாஜ்மஹாலின் சில பகுதிகள் இந்து கோயில் கட்டிடக்கலையை ஒத்திருக்கின்றன. காலப்போக்கில் பல மன்னர்கள், மகாராஜாக்கள் இந்த கோயிலை மீண்டும் கைப்பற்ற முயன்றனர். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் தோல்வி அடைந்தனர். தேஜோ மகாலயா என்ற பிரம்மாண்டமான கோயிலை மகாராஜா ஜெய்சிங் தனது மூதாதையர்கள் கட்டிய ஒரு சிவன் கோயிலாக பாதுகாத்து வந்தார். ஆனால் முகலாயர் ஷாஜகான் தனது அதிகாரத்தால் ஜெய்சிங்கை கட்டாயமாக ஒப்புக்கொள்ள செய்தார். ஜெய்ப்பூரின் ரகசிய அருங்காட்சியகத்தில் இரண்டு அரசாணைகள் இன்னும் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அவை தேஜோ மகாலயா கோயிலை ஷாஜஹானுக்கு ஒப்படைத்ததை உறுதிப்படுத்தும் ஆவணங்கள். இது ஒரு காதல் கதை அல்ல, இது ஒரு அபகரிக்கப்பட்ட கோயிலின் உண்மை வரலாறு. தாஜ்மஹாலின் சுற்று வட்டாரத்தில் பல்வேறு இடங்களில் ஓம் என்ற அடையாளம், சிவபெருமானின் திரிசூலம் மற்றும் யானை மீது அமர்ந்திருக்கும் சிவன் உருவம் காணப்படுவதாக சிலர் தெரிவிக்கின்றனர். இந்த சிற்பங்கள் மற்றும் வடிவங்கள் இது ஒரு காலத்தில் சிவன் கோயிலாக இருந்திருக்கலாம் என்ற கேள்வியை எழுப்புகின்றன. தாஜ்மஹால் கட்டிடத்தில் திரிசூல வடிவம் பல இடங்களில் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த திரிசூலம் துருப்பிடிக்காத தன்மை கொண்டவை என ஆய்வுகள் காட்டுகின்றன. இது சிவபெருமானின் வழிபாட்டு இடங்களில் பயன்படுத்தப்படும் பழங்கால கோவில்களுடன் ஒத்துப்போகிறது. இந்துக்கள் கோயில்களில் உள்ள கும்பப்பானை தாஜ்மஹாலின் மேல் பகுதியில் காணப்படுகிறது. இந்த அமைப்பு இந்து கோயில்களின் கட்டிடக்கலைக்கே உரியது. மேலும் தாஜ்மஹாலின் 4 நுழைவு வாயில்களில் செந்தாமரை மற்றும் திரிசூல வடிவங்கள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. இது இந்தியாவின் பழமையான கோயில்களின் சிற்பக்கலையை நினைவூட்டுகிறது. சிவனுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஊமத்தம்பு தாஜ்மஹாலில் சில இடங்களில் ஓவியமாகவும் சிற்பமாகவும் காணப்படுகிறது. அப்படி இருக்க 1631 அவர் எங்கே அடக்கம் செய்யப்பட்டார்? இந்த கேள்வி ஒரு புதிய தேடலை ஆரம்பிக்கிறது. 1632 முதல் 1653 வரை கட்டப்பட்டதாக கார்பன் டேட்டிங் ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. தாஜ்மஹாலின் யமுனை பக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மரப்பலகைகள் கூட 300 ஆண்டுகள் பழமையானவை. நீங்கள் ஒரு நாளைக்கு தாஜ்மஹாலுக்குள் நுழைந்தால் அங்கே ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்படும். இது ஒரு மக்பரா என்ற உணர்வை விட ஒரு பழைய கோவிலின் அமைப்பை காணலாம். டெல்லியில் வசிக்கும் ஒரு பண்டிதர் தாஜ்மஹாலை முழுமையாக ஆய்வு செய்தார். அவரது ஆராய்ச்சியில் இது ஒரு பழமையான சிவன் கோயில் தேஜோ மகாலயா எனும் பெயரில் இருந்திருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் இருப்பதை உணர்ந்தார். இதை உணர்ந்ததும் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினார். இந்த உண்மை உலகிற்கு தெரிய வேண்டும் என்ற எண்ணம் அவரை தொடர்ந்தது.
தனது ஹிந்து மரபு தொடர்பான உண்மைகளை ஆய்வு செய்ய வேண்டும் என அவர் உறுதி செய்தார். இதற்காக டெல்லியின் தீபக் சாஸ்திரி ஒரு திட்டம் தீட்டினார். அவரது நோக்கம் ஒன்றே, தாஜ்மஹாலுக்குள் உள்ள ஹிந்து கலாச்சார அடையாளங்களை கண்டுபிடிக்க வேண்டும். ஆரம்பத்தில் தாஜ்மஹாலில் இஸ்லாமிய கலையும் எழுத்துக்களும் மட்டுமே தென்பட்டன. ஆனால் அவர் கூர்ந்து கவனித்த போது சிற்பங்களின் மீதான சிறிய வடிவங்களில் ஹிந்து மதத்தின் சின்னங்கள் தெளிவாக காணப்பட்டன. மேலும் உள்ளே சென்று கல்லறை பகுதியில் தொங்குவதை கவனித்தார். தாஜ்மஹாலில் 22 அறைகள் இன்னும் திறக்கப்படாதது ஏன்? அந்த அறைகளுக்குள் என்ன இருக்கிறது? அரசாங்கம் கூட ஏன் அவற்றை திறக்க விரும்பவில்லை? இந்த கேள்விகள் அவரை ஓய்வில்லாமல் தொடர்ந்தன. கடினமான முயற்சிக்குப் பிறகு அவர் அந்த மூடப்பட்ட அறைகளின் வாசல் வரை சென்றார். அங்கு பல ஆண்டுகளாக திறக்கப்படாத கதவுகள் இருந்தன. அவற்றுள் நுழைய முடியுமா என எண்ணிய போது அவர் எதிர்பாராத ஒரு ரகசிய பாதையை கண்டார். இது ஒரு சுரங்கப் பாதையாக தோன்றியது. இருண்ட அந்த இடத்தில் அவர் தனது டார்ச்சின் ஒளியில் ஒரு பழமையான அறையை கண்டுபிடித்தார். முதலில் அது ஒரு சாதாரண சேமிப்பு அறையாகவே தோன்றியது. ஆனால் அவர் கூர்ந்து பார்த்தபோது அங்கு இன்னும் ஒரு கதவு இருப்பதை கவனித்தார். அந்த கதவை திறக்க முயன்ற போது பெரிய பூட்டுகள் தடுப்பாக இருந்தன. அவற்றை உடைக்க பல்வேறு முறைகள் முயற்சி செய்த பிறகு இறுதியாக கதவு திறந்தது. உள்ளே நுழைந்த திலீப் சாஸ்திரி அதிர்ச்சி அடைந்தார். அங்கு இருந்தவை வெண்கலத்திலும் பித்தளையிலும் செய்யப்பட்ட பல்வேறு தெய்வ சிலைகள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், ராதா, ருக்மணி, பகவான் ஸ்ரீராமர் மற்றும் விநாயகர் சிலைகள், புனிதலிங்கம், அதனுடன் தொடர்புடைய வழிபாட்டுப் பொருட்கள் இருந்தது. இவற்றை பார்த்தவுடன் தீபக் சாஸ்திரி உறுதியாக உணர்ந்தார். இது நிச்சயமாக தேஜோ மகாலயா சிவன் கோயிலாகத்தான் இருக்க வேண்டும். இந்த உண்மையை உலகம் அறிய வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். இந்த 22 அறைகள் திறக்கப்பட்டால் உண்மையான வரலாறு வெளிச்சத்துக்கு வரும் என்று நினைத்துக் கொண்டே வெளியே வந்துவிட்டார். வெளியில் வந்த பின் அவர் சிவபெருமானை வணங்கி இறைவனை பிரார்த்தித்தார். கடவுளே, இது மீண்டும் தேஜோ மகாலயா என மாற்றப்பட வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டார். நண்பர்களே, இதற்காக நம்முடைய ஹிந்து தொண்டர்கள் பலமுறை நீதிமன்றத்தில் இது குறித்து மனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர். இது உண்மையில் ஒரு பழைய இந்து கோயிலா அல்லது இதை சுற்றி உருவாக்கப்பட்ட ஒரு கதையா? கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.